இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். கடைசியில் நம்ம வீரா மாறன் ரெண்டு பேருமே சேர்ந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். கடைசியில் சந்தோஷோட அப்பா இருக்காங்களா, அவங்களுக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சு. கடைசியில் ஸ்பாட்டுக்கே வந்துட்டார். அதையும் மீறி வந்து கல்யாணத்தை நடத்தி வச்சிருக்காங்க. அதை என்ன ஏதுன்னு பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சந்தோஷ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, நான் வந்து உங்கள் பொண்ணை வந்து கலங்காமல் பார்த்துக்கிருவேன், என்னை நம்பி வந்து நீங்கள் பொண்ணை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஆல்ரெடி வந்து இவங்க பேசி வச்ச ஸ்கிரிப்ட் படி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து பிரியா வந்து சொல்கிறாங்க, அப்பா ஆல்ரெடி வந்து எனக்கு பார்த்த பையன் வந்து ஓடி போயிட்டான், திருப்பி வந்து நம்ம வேறு யாராவது ஒரு பையனை பார்த்தாலும் தப்பாக தான்ப்பா பேசுவாங்க, அதுக்கு நான் வந்து சந்தோஷையே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி கேட்டுறாங்க. சரி எல்லாருமே ஓகே, சரி அந்த பையனும் இல்லை, சரி அவங்க ரெண்டு பேர்த்துக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருவோம், அவங்க ரெண்டு பேரும் வந்து விரும்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து முடிவு எடுத்துடுறாங்க. முடிவு எடுத்துகிட்டு சரின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்து வந்து நம்ம மாறன் வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இருக்காங்களே அவங்களும் சொல்கிறாங்க, என்ன சார் நீங்கள் என்ன இருக்கீங்க, சரி இருங்க கல்யாணம் முடிஞ்ச பிறகு சாப்பிட்டுட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம வீரா வந்து ஆல்ரெடி பிரியாவுக்கு பார்த்த மாப்பிள்ளையை வந்து கெட்டி போட்டு வச்சுருந்தாங்கல்ல, அவருக்கு வந்து மயக்கம் தெளிஞ்சு டக்குன்னு எந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்சு ரூமை திறந்து ஓடி வந்துட்டார். இங்கிட்டு பார்த்தா கல்யாண ஏற்பாடெல்லாம் பயங்கரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கிட்டு மந்திரம் ஓதிக்கிட்டே இருக்கார் ஐயர். ஐயரே இவ்வளோ நேரம் மந்திரம் ஓடுறாரே, நம்ம மந்திரம் ஓதுறாரே, நம்ம அவசரம் புரியாமல் இவர் வேறு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வீராவும் மாறனும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து மாறன் வந்து சொல்கிறாரு, ஐயரே மந்திரம் ஓதுனெல்லாம் போதும், டக்குன்னு வந்து தாலி எடுத்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிடா அம்பி இருடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து தாலி எடுத்து கொடுத்துட்டு எல்லாத்தையுமே ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லி எல்லாரும் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வராங்க. ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து ஐயர் வந்து தாலியை கொடுத்துட்டு சந்தோஷ் கையில் வந்து கொடுத்துட்டு நம்ம பிரியா கழுத்தில் வந்து கெட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவரும் கெட்ட போகிறாரு. அந்த நேரத்தில் பார்த்தா நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சத்தம். என்னடான்னு பார்த்தா பிரியாவுக்கு பார்த்த மாப்பிள்ளை வந்து ஓடி வந்துட்டார். டேய் என்னடா நீ இங்கே வந்துட்ட, நீ ஓடி போயிட்டுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் அம்மாவும் கேட்குறாங்க. அப்பா நான் எதுக்குப்பா ஓடி போக போகிறேன், என்ன யாரோ வந்து தூக்கி கொண்டு போய் ரூமில் வந்து கெட்டி போட்டாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. யார் இந்த வேலையெல்லாம் பண்ணது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு அங்கிட்டு இருந்து பார்த்தா சந்தோஷ் அப்படின்னு ஒரு சத்தம் வருது. யாருன்னு பார்த்தா அந்த சந்தோஷோட அப்பா இருக்கார்ல, அவர் வந்து வந்துடுறாரு. வந்தவொடனே ஏய் சந்தோஷ் இங்கே என்னடா பண்ணுற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாகவே இருக்காங்க. உடனே வந்து சந்தோஷோட அப்பா வந்து பிரியாவோட அப்பா வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாரு. என்னடா குஸ்தி ஆட்டத்துலையும் ஜெயிச்சிட்டிங்க, இப்போ வந்து பார்த்துக்கிட்டு என் பையனை கடத்திட்டு வந்துட்டு இங்கே வச்சுட்டு நீங்கள் தாலி கட்ட பார்க்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. டேய் சேதுராமா பார்த்து ஒழுங்காக பேசுகிறா, நாங்கள் எதுக்குடா உங்கள் பையனை வந்து தூக்கிட்டு வர போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பிரியா அப்பா சொல்கிறாங்க. நீங்கள் தூக்கிட்டு வரல, உங்கள் சொந்தக்காரங்க இந்த இருக்காங்களே இந்த ரெண்டு பேர் தான் தூக்கிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீராவையும் மாறனையும் காட்டுறாங்க. அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க கேட்டவொடனையும் டக்குன்னு செல் எடுத்து காட்டுறாரு. அங்கனக்குள்ளே சிசிடிவி கேமரா இருந்திருக்கு. அதில் மூட்டையை கட்டிட்டு நம்ம வீராவும் மாறனும் வந்து அங்கே சந்தோஷம் தூக்கிட்டு வந்தாங்கல்ல அதை வந்து அப்படியே போட்டு காட்டிடுறாரு. எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. உடனே ராமச்சந்திரன் வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாரு. டேய் குடிகார பையலே, நீ எல்லாம் திருந்த மாட்டியாடா, எங்கே பண்ணாலும் உன்னோட பிரச்சனை தான்டா, ஆல்ரெடி உன்னை வந்து இந்த கல்யாணத்துக்கே விட்டுக்கிட்டு வரணும் தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், எங்கள் அண்ணன் ஏதாவது நினப்பான்னு சொல்லி தான்டா உன்னை கூப்பிட்டு வந்தேன், ஆனால் எங்கள் அண்ணனுக்கே நீங்கள் வந்து அவமானம் ஏற்படுத்துகிற அளவுக்கு நீ பண்ணிட்டேடா அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வீரா வந்து சொல்கிறாங்க, மாமா நீங்கள் நிப்பாட்டுங்க, தேவையில்லாமல் பேசாதீங்க, உண்மை எதுவும் தெரியாமல் பேசாதீங்க. பிரியா வந்து சந்தோஷம் வந்து அந்த அளவுக்கு விரும்புகிறா. சப்போஸ் நாங்கள் வந்து சந்தோஷம் தூக்கிட்டு வரலைன்னா இந்நேரம் இந்த வீடு வந்து இலவு வீடாக இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. உடனே அப்போ தான் சொல்கிறாங்க ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் பிரியா வந்து தூக்கு போட போனாங்கல்ல அதெல்லாம் சொல்கிறாங்க. பிரியா இன்னும் கொஞ்சம்னா உயிரை விட்டுருப்பா, பார்த்துக்கோங்க, இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கணும்னு சொல்லி தான் நாங்கள் இப்படி பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து பிரியாவுக்கிட்ட எல்லாமே கேட்காங்க, அப்படியா அப்படியா அப்படின்னு கேட்டோடனே, ஆமாப்பா நான் அப்படி தான் பண்ணேன், ஆல்ரெடி வந்து அண்ணங்கிட்ட வந்து நான் லவ் பண்ணுறேன்னு சொன்னேன், அண்ணன் வந்து வேணான்னு சொல்லிட்டாரு, அதனால் நான் எப்படியோ உங்கள் பேச்சுக்கு கட்டுப்பட்டேன், ஆனால் கடைசி நேரத்தில் எனக்கு சந்தோஷம் வந்து பிரிய முடியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு பிரியா வந்து சொல்கிறாங்க. அடுத்து வந்து சந்தோஷர் அப்பா சொல்கிறாரு, டேய் வாடா, இவங்க கூடலாம் இவங்க பழக்கமே நமக்கு வேண்டாம், இவங்களுக்கும் நமக்கும் எக்கச்சக்க பகை இருக்குன்னு உனக்கு தெரியுமில்லடா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரிப்பா நான் வாரேன்ப்பா, ஆனால் வந்து கடைசி வரைக்கும் வந்து நான் யாரையுமே கல்யாணம் பண்ண மாட்டேன், கடைசி வரைக்கும் நான் சும்மா தான்ப்பா இருப்பேன், எனக்கு ஒரு கல்யாணம்னு ஒன்று நடந்தால் அது வந்து பிரியா கூட தான்ப்பா நடக்கும், உங்களுக்கு ஓகேவாப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அதுக்கடுத்து வீரா வந்து அட்வைஸ் போட ஆரம்பிச்சிடுறாங்க. பார்த்தீங்களா சார், உங்கள் பையன் வந்து கடைசி வரைக்கும் வாழாவெட்டியாக இருந்தாலும் இருப்பானே தவிர ஆனால் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாரு. அந்த அளவுக்கு வந்து பிரியாவை லவ் பண்ணியிருக்காரு. ஏன் சார் நீங்கள் வந்து சேர்த்து வைக்கக்கூடாது, நீங்கள் ஏன் லவ்வுக்கு வந்து இப்படி எதிரியாக இருக்கீங்க, சின்ன வயசுலேருந்து உங்கள் குழந்தைய எடுத்து வளர்த்துருக்கீங்க, அந்த பையன் வந்து எது கேட்டாலும் ஆசையாக கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கி கொடுத்துருக்கீங்க. ஆனால் லவ்வுன்னு ஒரு விஷயம் வரும்போது மட்டும் அதெல்லாம் கிடையாது, உன்னோட ஆசை கிடையாது, நான் சொல்கிற பொண்ணை தான் நீ வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து இப்படி விதிமுறை போகிறதெல்லாம் எந்த விதத்தில் சார் நியாயம்? தயவுசெய்து வந்து ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைங்க, அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. சப்போஸ் வந்து உங்கள் பையனுக்கு வந்து வேறு ஒரு பொண்ணை வந்து நீங்கள் கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணாலும் உங்கள் பையன் வந்து சந்தோஷமாக இருக்க மாட்டான், சரியா சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. கடைசியில் அவங்களுக்கு வந்து மனசு மாறிடுது. அதுக்கடுத்து வந்து நம்ம பிரியாவோட அப்பாவும் சந்தோஷோட அப்பாவும் ஃப்ரெண்டு போல், டேய் சாரிடா, சின்ன வயசில் நம்ம ஃப்ரெண்டாக இருந்தோம், இப்போ வந்து நம்ம ஊர் பிரச்சனால பிரிஞ்சிட்டோம், இனிமேல் வந்து நம்ம சம்மந்திரா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா அங்கிட்டு கல்யாணத்தை எல்லா ஏற்பாடு முடிஞ்சு கல்யாணத்தையும் முடிச்சு வச்சிடுறாங்க. முடிச்சு வச்ச உடனே அந்த இடத்துல வந்து நம்ம வீரா வந்து சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ வந்து மாறன் வந்து வராங்க. எப்படியோ வீரா எல்லா ஃபங்க்ஷன்லையும் நீ வந்து ஸ்கோர் பண்ணிடுற, ஆனால் உனக்கு எல்லாரோட காதலும் புரிஞ்சது, ஆனால் என்னோட காதல் மட்டும் உனக்கு புரிய மாட்டேங்குது ஏன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு காதல் எல்லாம் புரியும், ஏன் புரியாது, எனக்கு எல்லாரோட காதலும் புரியும், ஆனால் எனக்கு உன்னோட காதல் புரியலை, ஏன்னா நான் உன்னை லவ் பண்ணவே இல்லையே, நீ வந்து என்னை துரத்தி துரத்தி வந்த, கடைசியில் வந்து பிடிக்காதுன்னு சொன்ன பிறகும் வம்படியாக வந்து என் கழுத்தில் தாலி கட்டினேன், அப்படி இருக்கும்போது வந்து உன்னை எப்போ நான் ஏற்றுக்கிடுவேன், இனிமேல் வந்து உன்னை வாழ்க்கையில் ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரொம்ப ஹார்ஸாக பேசிடுறாங்க. மாறன் வந்து ரொம்ப வந்து கவலையாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.